கிறிஷோட பிறந்த நாளுக்காக எங்கள் மீனா முத்து ரெண்டு பேருமே போகிறாங்க. போன கையோட அங்கே இருந்த ரோகிணியும் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ வெளியில் வர கிறிஷும் அவங்க பாட்டியும் என்ன இவங்க இப்போ வந்திருக்காங்கன்ற மாதிரி யோசனையிலேயே வெளியில் வராங்க. நம்ம இவங்களுக்கு எதுவுமே சொல்லலையே, கிறிஷோட பிறந்த நாளைக்கு கூட கூப்பிடலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க என்ன தம்பி இந்த பக்கம்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போதான் முத்து சொல்கிறாங்க, இல்லை இங்கே கிறிஷை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம், இங்கே கிறிஷுக்கும் பிறந்த நாள் வேற மீனா சொல்லிட்டு இருந்தான்னு சொல்ல, உனக்கு எப்படி தெரியும் மீனான்னு கேட்குறாங்க. ஏற்கனவே கிறிஷ் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தான், ஆனால் இப்போ அவன் கூப்பிட மறந்துருப்பான் போல, பச்சை பிள்ளை தானே, அவனுக்கு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு தான் நானும் இவரை கூட்டிகிட்டு வந்தேன் சொல்ல, ஐ இங்கே முத்து அங்களும் மீனாட்டியே வந்துட்டாங்க, இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, வாங்க அங்கள் போய் கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா வேற வந்திருக்காங்க தெரியுமான்ற மாதிரி டக்குன்னு வாய விட்டுறாங்க. டே கிரிஷ் அப்படின்னு சொல்ல, என்னம்மா என்னாச்சு, எப்போதுமே இவன் அம்மா அம்மான்னு அம்மாவை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு எங்கள் முத்து கேட்க, அதுக்கு எங்கள் கிறிஷோட பாட்டி சொல்கிறாங்க, அது இல்லை தம்பி அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் என்னமோம்மா, ஆனால் இவங்க அத்தையை நீங்கள் ஒரு நாள் கூட வீட்டுக்கு வர வைக்க மாட்டீங்க, பாவம் கிறிஷோட பிறந்த நாளுக்காவது கூப்பிட்டுருக்கலாம்னு சொல்ல, இதை கேட்டால் எங்கள் கிறிஷ் சொல்கிறாங்க, அவங்க என்னோட அத்தை கிடையாது, அவங்க தான் என்னுடைய அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இவன் அம்மா அம்மான்னு அம்மா நினப்பாவே இறந்துக்கிட்டு இருக்கான், நீங்களாவது ஒரு வார்த்தை சொல்லி புரிய வைங்கம்மான்னு சொல்கிறாங்க. அது இல்லை தம்பி, அது வந்து அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு இருக்க, என்னம்மா அவங்க அம்மா அப்பா உயிரோடு இல்லைன்னு சொன்னீங்கல்ல, இப்போ அம்மா அம்மான்னு சொல்கிறான், ஏங்கி போயிருப்பான் பிள்ளை அப்படின்ற மாதிரி எங்கள் முத்து மீனா ரெண்டு பேருமே கேட்க, அதுக்கு எங்கள் கிறிஷோட பாட்டி சொல்கிறாங்க, என்னோட பொண்ணு தான் இவனுக்கு அம்மா, அவ தான் வெளிநாட்டில் இருக்கான்னு சொல்ல, இதை கேட்ட முத்துவுக்கும் மீனாவுக்கும் பெரிய அதிர்ச்சி ஆகுது. என்னம்மா சொல்கிறீங்க, அப்போ இவ்வளோ நாளாக அத்தைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ அம்மான்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது இல்லை தம்பி, அவளுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனை, அந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் போனப்ப அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்தது, அதுதான் கிறிஷ். கிறிஷ் கிட்ட அவளால் அம்மான்னு சொல்லி வளர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில ஆகி போயிடுச்சு. இப்போ அவ தான் அம்மான்னு அவளே வந்து சொல்லிட்டா. இப்போதான் இவனும் சந்தோஷமா இருக்கான், அவளும் சந்தோஷமா இருக்கா. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தம்பி. என்னைக்காச்சும் ஒரு நாள் என் பொண்ணு என் பேரனை கூட்டிட்டு போவான்ற ஒரு நம்பிக்கையில நானும் இருந்துகிட்டு இருக்கேன். அந்த நாளுக்காக தான் ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா அது வாழ்க்கையில நடந்துருச்சுன்னா அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க. என்னமோமா நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது விசித்திரமாவும் வித்தியாசமாவும் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு பையனை எப்படி இத்தனை நாளா அத்தைன்னு சொல்லி கூப்பிட வச்சாங்கன்றதான் தெரியல. இருந்தாலும் அவங்க மனசும் பாடுபட்டிருக்கும் போல, அதனாலதான் இவ்வளவு சீக்கிரத்துல அம்மான்றத உண்மையை சொல்லி உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. பரவாயில்ல, இப்பனாலும் அம்மா இருக்குன்னு கிறிஷுக்கு தெரிஞ்சாதே அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். சரி, இந்த பர்த்டேவுக்காக அவங்க வந்திருக்கலாம்லன்னு சொல்ல, இல்லை தம்பி, அதான் நான் சொன்னல, அவளுக்கு வர முடியாத சூழ்நிலை, நிறைய பக்கங்கள்ல பிரச்சனை, அதுல மாட்டி தவிச்சிட்டு இருக்க அவளால எப்படி இங்க வர முடியும்? அப்படியே வந்தாலும் பிரச்சனைகள் மட்டும்தான் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு. அதனால அவ அங்கேயே இருக்கட்டும் தம்பி, அவளால் எப்போ முடியுமோ அப்போ வந்து இங்க கிறிஷை கூட்டிட்டு போகட்டும், அது வரைக்கும் நானும் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட முத்து மீனா ரொம்ப சந்தோஷப்பட, நீங்க வாங்க ஆண்டி உள்ள போகலான்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆமா அதான் அம்மா எங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. டேய் அம்மா வருவாங்க, நீ கேக் வெட்டு அப்படின்னு சொல்ல, இல்லை அம்மா வந்தால் தான் நான் கேக் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி இங்கே அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க.
அதுக்குள்ளே முத்துக்கு வந்துட்டு அவசரமாக ஒரு ஃபோன் கால் வருது. என்ன ஒரு சவாரி இருக்கு, நான் உடனே கிளம்பணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிடா கிரிஷ், நீ பொறுமையாக கேக் வெட்டு, ஒன்றும் அவசரம் இல்லை, அங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை, நானும் ஆண்டியும் உடனடியாக கிளம்பணும்னு சொல்ல ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் கொண்டு வாங்கம்மான்னு சொல்கிறாங்க. தண்ணி கொண்டு வந்து கொடுக்க அதை மட்டும் குடிச்சிட்டு எங்கள் சாக்லேட் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. என்னங்க இங்கே கேக் வெட்டினதுக்கு அப்புறம் போகலாம்லன்னு சொல்ல, இல்லை மீனா அது வரைக்கும் இருக்க முடியாது, இங்கே கிரிஷ் வேற அடம் பிடிச்சிட்டே இருக்கான், அவன் இப்போ வெட்டுற மாதிரி இல்லை, நம்ம இப்போ போயே ஆகணும், சரிவா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உள்ளேருந்து மீனா முத்து ரெண்டு பேருமே கிளம்பி வெளியில போயிடுறாங்க. அதுக்கு பிறகு ஒளிஞ்சிருந்த மீனாவும் உள்ள வர, என்ன நினச்சிட்டு இருக்க மணி, எதுக்காக இவங்க கிட்ட எல்லாம் சொன்ன, இப்போ பாரு இந்நேரம் நான் கொஞ்ச நேரத்தில் அவங்க கிட்ட மாட்டிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி இங்க தன்னுடைய அம்மாவை திட்டுறாங்க. இங்கே கிறிஷை பார்க்குறாங்க. ஓ எல்லாம் ஓ வேலை தானடா கிரிஷ், எல்லாரையும் கூப்பிடணும், உனக்கு பிடிச்சவங்களை கூப்பிடணும்னு சொல்லிட்டு இருந்தேன், உனக்கு பிடிச்சது இங்கே இவங்க ரெண்டு பேர் தானா, இவங்களை தான் நீ கூப்பிட்டியான்னு சொல்ல. இதை கேட்ட கிரிஷ் சொல்கிறாங்க, நான் கூட கூப்பிடணும்னு தான் அம்மா நினச்சேன், ஆனால் நீ அந்த வீட்டில் இருக்கேன்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் அவங்கள கூப்பிடலை, இப்போ கூட தெரியாமல் அம்மா வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டேன், சாரிம்மா என்னால் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடாதில்ல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா கிரிஷ் அப்படின்னு சொல்ல, ஆமாம் உன்னோட பர்த்டே எப்படி தெரியும்னு சொல்லி கேட்குறாங்க. ஏற்கனவே மீனா ஆண்டிக்கு என்னோட பர்த்டே தெரியும், அதனால தான் அதை ஞாபகம் வச்சுட்டு கரெக்டாக வந்திருக்காங்கன்னு சொல்ல, சரி வா கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க அம்மா அப்புறம் ரோஹிணி அப்புறம் கிரிஷ், கிரிஷோட ஃப்ரெண்ட்ஸ் இவங்க மட்டும் வந்திருக்காங்க. அவங்க முன்னாடி கேக்கெல்லாம் வெட்டி எல்லாருக்கும் கேக் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு கிரிஷ் ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. எங்கள் ரோஹிணி கூட சந்தோஷமாக இருக்கிறது, சந்தோஷமாக விளையாடுறதுன்னு இப்படி பயங்கர சந்தோஷத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அங்கே கொண்டு போய் மீனாவை விட்டுட்டு முத்துவும் சவாரிக்காக கிளம்பி போக மீனா உள்ளே போகிறாங்க. என்னம்மா மீனா அங்கே போன ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சிச்சான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா, எங்கே அவன் கேக் கூட வெட்டலை, நாங்கள் போய் கிறிஷை பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம், அவனை பார்த்த வரைக்குமே சந்தோஷம்தான், அவனுக்குன்னு ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு போனோம், அதையும் கொடுத்துட்டு கிறிஷை பார்த்துட்டு இருந்தோம். கிறிஷுக்கு கேக் வெட்டுற நேரத்தில் தான் இவருக்கு முக்கியமான ஃபோன் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு, வேற வழி இல்லை, இன்னொரு நாள் போய் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்ல, சரி பரவாயில்லம்மா மீனா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணாமலையும் சொல்லிட்டு போகிறாங்க. ஆமாம் பெரிய ஃபங்க்ஷனு, இதை மிஸ் பண்ணிட்டோன்ற ஒரு ஃபீலிங் வேறன்ற மாதிரி விஜயா சொல்ல எதுவுமே பேசாமல் எங்கள் மீனா வந்து வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அதுக்கு பிறகு முத்துவும் ஈவினிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர இங்கே ரோஹிணி சந்தோஷமா வீட்டுக்கு வராங்க. சந்தோஷமா வீட்டுக்கு வர ரோஹிணி எங்கள் ஆண்டி கிட்ட கேட்குறாங்க, ஆண்டி பரதநாட்டிய கிளாஸ்க்காக ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு போனீங்களே, ஏதோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சேர்ந்தாங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கம்மா இப்போ வரைக்கும் யாரும் வரல, யாராவது வந்தால் தானே நம்ம பண்ணுற இந்த விஷயம் 4 பேருக்கு தெரிய வரும், அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய பேர் நம்மளை தேடி வருவாங்க, இப்படி எதுவுமே இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கேன், என்னைக்கு அவங்க வர்றதுன்னு என்னைக்கு கிளாஸ் எடுக்க போகிறதுன்னு தெரியலன்னு நினச்சி புலம்பிகிட்டு இருக்கேன்னு இங்கே வந்து விஜயா சொல்ல, விஜயாவுக்கு ஆறுதலாக 4 வார்த்தையை பேசிட்டு ரோஹிணி உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அதுக்கப்புறமா வெளியில் வராங்க. இங்கே வெளியில் உட்காந்து விஜயாவும், சரிம்மா ரோஹிணி நான் போய் கொஞ்ச நேரம் உள்ளே ரெஸ்ட் எடுக்கிறேன், எனக்கு ரொம்ப நேரமாக முடியாமல் வருது, தலையெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. அதுக்கு பிறகு இங்கே கிச்சனுக்கு போகிற ரோஹிணி, மீனா ஒரு டீ தாங்க அப்படின்னு சொல்ல, ஏன் உங்களுக்கு கை இல்லையா, போட்டு கொடுக்க மாட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மீனா ஒரு டீ தானே கேட்டேன், இதுக்கே இவ்வளோ கோவப்படுறீங்கன்னு சொல்ல, இதை கேட்ட மீனா சொல்கிறாங்க, இந்த வீட்டில் நீங்கள் செய்கிறது யாருக்கு வேணாலும் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அது தெரியாமல் இருக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய முட்டாள் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணிக்கு எதுவுமே புரியலை. என்ன மீனா எதை பற்றி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி பயங்கர பதட்டத்தோட கேட்குறாங்க. ஆமாம், அத்தையும் மாமாவும் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அத்தையும் அம்மாவும் ரூமில் இருக்காங்கன்னு சொல்ல, உங்கள் வீட்டுக்கார் மனோஜ் எங்கன்னு கேட்குறாங்க. அவர் இன்னும் வரல மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு விசாரணைக்கு மேலே விசாரணை போடுறீங்க, ஒரு டீ கேட்டதுக்காக இப்படியெல்லாம் விசாரிப்பாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. காரணம் இல்லாமல் நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. ஆமாம், நேற்று உங்கள் ஃப்ரெண்டோட சன் பர்த்டேக்குன்னு சொல்லி ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தீங்களே ஞாபகம் இருக்கான்னு சொல்ல, இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரியான யோசனையில் இருக்காங்க. இல்லை இது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டேன்னு உடனே ரோஹிணி கேட்க, அதுவா அத்தை நேற்று அவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கல்ல, அந்த ட்ரெஸ்ஸோட இறந்து போச்சு, அப்போ தான் இதை எடுத்து வெளியில் வைக்கும் போது நானும் பார்த்தேன் இந்த ட்ரெஸ்ஸை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணிக்கு பகிர்ந்து தூக்கி போடுது. இந்த ட்ரெஸ்ஸை வச்சுல எதுவும் கண்டுபிடிச்சிட்டாங்களோன்ற ஒரு நினைப்பில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்க ரோஹிணி, அது உங்கள் ஃப்ரெண்டோட பையனுக்குன்னு சொல்லி தானே எடுத்தீங்க, பின்ன எதுக்காக அதை கிறிஷ்கிட்ட கொண்டு கொடுத்தீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டால் அடுத்த நொடியே இங்கே ரோஹிணியால் பதிலே சொல்ல முடியல. என்ன மீனா சொல்கிறீங்க, நான் எதுக்கு அந்த பையனுக்கு கொண்டு கொடுக்க போகிறேன், அதுவும் இல்லாமல் நான் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரேன், என் ஃப்ரெண்டோட சன் பர்த்டேக்கு போயிட்டு வரேன், அந்த மாதிரி ட்ரெஸ் இந்த உலகத்தில் வேறு எங்கேயுமே இருக்காதா என்ன, அது மாதிரி எத்தனையோ ட்ரெஸ் வேணாலும் இருக்கலாம், அதே போல் அவங்களும் வாங்கி போட்டிருக்கலாம், இதனால் இதெல்லாம் சந்தேகப்பட்டு இப்படியெல்லாம் கேள்வி கேட்பீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அது சரிதான் ரோஹிணி, ஒரே மாதிரி ட்ரெஸ் வேணா இருக்கலாம், ஆனால் ஒரே மாதிரியான ஸ்மெல்லுமா இருக்கும் அப்படின்னு கேட்க, இது கேட்ட ரோஹிணிக்கு பகிர்னு தூக்கி போடுது. என்ன ஸ்மெல் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் அங்கே வந்ததுக்கான ஸ்மெல் நான் கண்டுபிடிச்சிட்டேன், நீங்கள் எப்போதுமே ஒரு பர்ஃப்யூம் அடிப்பீங்கல்ல, அந்த பர்ஃப்யூமோட ஸ்மெல்லு தான் அந்த வீட்டில் இருந்துச்சு. இதை வேணா அவர் கவனிக்காமல் இருந்திருக்கலாம், ஆனால் இந்த வீட்டில் யார் யார் என்னென்ன யூஸ் பண்ணுறீங்க, யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும், என்னென்ன சாப்பிடுவீங்கன்னு எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கிறப்போ இந்த பர்ஃப்யூம் ஸ்மெல் கூடவா எனக்கு தெரியாமல் போயிட போகுது. அதுவும் இல்லாமல் அந்த வீட்டில் இதுதான் அதிகமாக இருந்தது. இப்போ நீங்கள் வீட்டுக்கு வந்த பொழுதும் இந்த பர்ஃப்யூம் தான் எனக்கு மூக்கில் முதல்ல பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணிக்கு பதிலே சொல்ல முடியல. மீனா சொல்லுங்க ரோஹிணி, இப்போ உங்களை பற்றின சில விஷயங்கள் எனக்கு நல்லாவே தெரிய வந்துடுச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் என்கிட்டேருந்து மறைக்க முடியாது. அப்படி மறைக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே நான் இதை வந்து அத்தைக்கிட்டையும் மாமா கிட்டையும் போய் சொல்லுவேன், சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே கையை பிடிச்சி நிறுத்துறாங்க ரோஹிணி. ஒரு நிமிஷம் நான் சொல்ல வரதை இங்கே கேளுங்க மீனா அப்படின்னு சொல்ல, என்ன சொல்ல போறீங்க, இதுக்கப்புறம் என்ன சொல்றதுக்கு இருக்கு, உண்மையிலே சொல்ல போனால் கிரிஷ் உங்களோட பையனா இருப்பானோன்ற ஒரு சந்தேகம் ஆரம்பத்துலேருந்து எனக்கு இருந்துகிட்டு இருக்கு. கிரிஷோட ஆக்டிவிட்டிஸ், உங்களோட ஆக்டிவிட்டிஸ், கிரிஷ் பாட்டியோட ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் கவனிக்கும் பொழுது எனக்கு நிறைய சந்தேகம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நீங்கள் தான் கிரிஷ்க்கு அம்மான்ற விஷயத்த அவங்க அம்மாவே சொல்லாமல் சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் நான் எதுக்கு இதை வீட்டில் மறைக்கணும், நீங்கள் ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தைக்கு அம்மாவாகவும் இருந்திருக்கீங்க, இதுக்கு உங்கள் அம்மா துணையாகவும் இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே அசிங்கமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்ட ரோகிணி சொல்கிறாங்க, என்ன என்ன வேணாலும் பேசுங்க மீனா, ஆனால் இதுக்கும் எங்கள் அம்மாவுக்கோ இல்லை கிறிஷுக்கோ எந்த சம்மந்தமும் கிடையாது. அம்மாவுக்கு இங்கே தான் கல்யாணம் பண்ணிட்டு வரப்போறன்ற விஷயமே தெரியாது. அதே நேரம் இங்கே கிறிஷுக்கு இப்போ தான் நானே அம்மான்ற விஷயமே தெரிய வந்ததுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் மீனா கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. பார்த்தீங்களா ரோகிணி, உங்கள் வாயிலேருந்தே உண்மையெல்லாம் வெளியில் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் இதெல்லாம் யார்கிட்டையும் மறைச்சி என்ன ஆக போகுது, எதுக்காக இப்படிப்பட்ட ஒரு பொய்யை சொன்னீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு எங்கள் ரோகிணி சொல்கிறாங்க, என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை என்னால் மறக்க முடியாமல் தவிச்சிட்டு இருந்த நேரத்தில் தான் எங்கள் மனோஜை பார்த்தேன். மனோஜோட அன்பு, காதல், பாசம் இது எல்லாத்தையுமே நான் பார்த்ததுனால தான் எனக்கு அவர் கணவராக வந்தால் என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு தோணுச்சு அப்படின்னு நினச்சி தான் நான் கல்யாணம் பண்ணேன். ஆனால் இங்கே வர கல்யாணம் பண்ணிட்டு வந்த நாள்லேருந்து அவர் சரிவர இருக்க மாட்டார், பிரச்சனைகளை தேடி போய் இழுத்துட்டு வராரு. இதனாலே எங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளும் அதிகமாகும் போல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட மீனா உடனே சொல்றாங்க ரோஹிணி கிட்ட, உங்களுடைய பிரச்சனைகளை பத்தி நான் கேட்கல, நீங்க எதுக்காக இப்படி பொய் சொன்னீங்க, உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு இருக்கலாமே, ஒருவேளை அப்படிப்பட்ட கல்யாணம் உங்களுக்கு தேவையான்ற மாதிரி கேட்க, எனக்கு வேற வழி தெரியல மீனா, நீங்க ஆண்டியோட வீக்னஸ் என்னன்னு கண்டுபிடிச்சு அதனாலதான் நான் அப்படி ஒரு பொய்யை சொன்னேன்னு சொல்ல, நல்லா இருக்குங்க நீங்க சொல்ற கதை, இப்போ நீங்க அப்படிப்பட்ட ஆள் இல்லை, மலேசியா கிடையாது, உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குன்ற விஷயம் மட்டும் எங்க அத்தைக்கு தெரிஞ்சதுன்னா அத்தை உங்களை ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களான்னு சொல்லி கேட்க எங்க ரோஹிணிக்கு கண் கலங்கி அப்படியே நின்றுகிட்டு இருக்காங்க. சொல்லுங்க ரோஹிணி, அத்தை உங்களை ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா இல்ல மனோஜ் தான் உங்களை ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்குறாங்க எங்க மீனா. மீனாவோட ஒவ்வொரு கேள்வியும் உண்மையானது, நியாயமானது. இந்த கேள்வி எதுக்குமே பதில் சொல்ல முடியாமலும் பதிலே இல்லாமலும் தவிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க எங்க ரோஹிணி. ப்ளீஸ் மீனா, இந்த விஷயத்த நானே கொஞ்சம் கொஞ்சமா மனோஜுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஒரு முயற்சியில தான் நானும் ஈடுபட்டிருக்கேன். இந்த நேரத்துல உங்களுக்கு தெரிஞ்ச இந்த விஷயத்த வீட்டுல சொல்லி என்னை என் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன் ரோஹிணி, இவ்வளோ தவறுகள் உங்க மேல வச்சுக்கிட்டு இப்படி இந்த வீட்டில் என்கிட்டையும் அவர்கிட்டையும் உங்களால கோவத்தை காட்ட முடியுது? அதே நேரம் செய்ய தப்பே நாங்கள் இருக்க மாட்டோம், அதே நேரம் நாங்கள் எந்த தவறுமே செய்யலைனாலும் பழியெல்லாம் தூக்கி எங்கள் மேலே போடுறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது? இதெல்லாம் எதுக்கு ரோஹிணி செஞ்சுங்க? இதெல்லாம் நினைக்கும் போது தானே எனக்கும் உங்கள் மேலே கோவம் அதிகமாக வருது. இப்போ பொய்க்கு மேலே பொய்யை வேற சொல்லி வச்சிருக்கீங்க. இதெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் வீட்டுக்கு தெரிஞ்சுதானே ஆகணும். என்னைக்கு தெரிஞ்சாலும் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் நடக்க போகுது. அதுக்கே பயப்படுறீங்க? இப்போவே வாங்க, இந்த விஷயத்த வீட்டில் சொல்லலாம். அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு ஏற்றது போல கட்டுப்பட்டு நடந்துக்கலாம். கண்டிப்பா இந்த விஷயத்துல மாமா வேற முடிவு எதுவும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுல மனோஜ், அதுக்கப்புறம் இங்க அத்தை, இவங்க ரெண்டு பேரும் எடுக்கிற முடிவுல தான் இருக்கு. இந்த உண்மையான விஷயமெல்லாம் எனக்கு தெரிஞ்சதுக்கு பிறகு இந்த வீட்டில் நான் அமைதியா இருந்துகிட்டு இருந்தேன்னா பின்னால இது அத்தைக்கு தெரிய வரும் பொழுது நான் தான் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி திரும்பவும் இந்த வீட்டில் என்ன பிரச்சனை வந்தாலும் இப்போ வரைக்கும் என் தலையில தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்பவும் இல்லை, பின்னாடி உங்களாலையும் இந்த வீட்டில் பிரச்சனை வரும்பொழுதும் அதையும் தூக்கி என் தலையில தான் போடுவாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா ரோகிணின்னு இங்க வந்து மீனா சொல்றாங்க. மீனா சொல்றதை கேட்ட ரோகிணிக்கு மீனா சொல்றது என்னதான் உண்மையா இருந்தாலும் இப்ப தன்னை பத்தின விஷயம் தெரிஞ்சுட்டா என்ன ஆகுறதுன்ற மாதிரி பதட்டத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. இங்க ரோஹிணி கெஞ்சுறாங்க. அதை கேட்காத மீனா இங்க அத்தை மாமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் கூப்பிட என்ன இப்போ புதுசாக நீ ஆரம்பிச்சிருக்க? எப்போது முத்து தான் இந்த வீட்டுக்கு வந்த உடனேயே கையில் ஏதாவது வச்சுட்டு டிவியில் போட்டு காட்டுறேன்னு சொல்லி நிற்பான். இல்லைனா இங்கே போய் அப்பாவும் மகனும் தனியாக ஒரு குசு குசுப்பை நடத்துவாங்க. இப்படி இல்லைன்னா ஹாலில் நின்று சத்தம் போடுவான். இப்போ நீயும் அதே மாதிரி ஆரம்பிச்சுட்ட, உனக்கு என்ன அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. உடனே அண்ணாமலை, என்னம்மா என்ன ஆச்சு, எதுவும் பிரச்சனையா என்ன அப்படின்ற மாதிரி கேட்க, பிரச்சனை தான் மாமா, பிரச்சனைன்றது இது சின்ன விஷயம் இல்லை, மிகப்பெரிய விஷயம்னு சொல்ல, என்னம்மா ரோகிணி எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் ரோகிணியை பார்த்து விஜயாவும், விஜயா பக்கத்தில் நிற்கிற ரோகிணிக்கே ரொம்ப பயமாக இருக்கு, பயம் ரொம்ப கூடி போய் நின்றுகிட்டு இருக்கு. என்ன என்ன உண்மை அப்படின்ற மாதிரி விஜயா கேட்குறாங்க. அதுக்கு இடையில எங்கள் முத்து வீட்டுக்குள்ளே வர, என்ன மீனா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஏதோ முக்கியமான வேலைன்னு சொல்லி கிளம்பி போனீங்க, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா அப்படின்னு கேட்குறாங்க மீனாவும். அதெல்லாம் முடிஞ்சிருச்சு மீனா, அதனால தான் வீட்டுக்கு வந்தேன். சரி கிரிஷ்க்கு ஃபோன் பண்ணியா, நம்ம வேற கேக் வெட்டுற நேரத்தில் கிளம்பி ஓடி வந்துட்டோம், அப்புறம் அவன் எதுவும் நினச்சிக்க போகிறான் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க இனிமே தான் கால் பண்ணணும், அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி எல்லார்கிட்டையும் பேசணும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டால் இங்கே முத்து வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன மீனா என்ன விஷயம்னு சொல்லி எல்லாருக்கும் முன்னாடி மீனா வந்து நிற்கிறாங்க. என்னடா எப்போதும் நீ தான் வந்து இப்படி நின்றுகிட்டு இருப்ப, இன்னைக்கு என்ன உன் பொண்டாட்டிகிட்ட எதுவும் சொல்லி நிற்க வச்சிருக்கியா, இல்லை உன் பொண்டாட்டி மூலமா ஏதோ விஷயத்த நடத்தணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்க, நானே இப்போ தானே வீட்டுக்கு வரேன், என்கிட்ட கேட்டால் எனக்கு என்ன தெரியும், அவள் தான் நிற்கிறா, அவள் தான் சொல்ல போறாள், அவள் சொன்னதுக்கப்புறம் நீங்களே தெரிஞ்சுக்க தானே போறீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்களேன்னு இங்கே தன்னுடைய அம்மாவை திட்டுறாங்க முத்துவும். அதுக்கு பிறகு விஜயாவும் அப்படியே அடங்கி போய் நிற்க அண்ணாமலை கேட்குறாங்க, என்னம்மா மீனா என்ன விஷயம், எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக சொல்லுமா அப்படின்னு சொல்ல, இங்கே மீனா வந்து ரோஹிணியை பார்க்குறாங்க. ரோஹிணி அங்கே நின்று கையெடுத்து கும்பிட்டு வேண்டாம் மீனான்னு இங்கே தலையாடிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் மீனாவுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமாவே தெரியல. ஏன்னா இந்த வீட்டில் இங்கே ரோஹிணியாலை மனோஜாலை ஏகப்பட்ட கஷ்டங்களை இந்த வீட்டில் அவங்க அனுபவிச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இது வந்துட்டு நம்ம சொல்கிறது தான் சரி, இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சதுக்கு பிறகு எதுக்கு அமைதியாக இருந்தேன்னு பின்னால் நமக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது இல்லை, அதனால இந்த விஷயத்த சொல்லி தான் ஆகணும்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி வந்துட்டு ட்ரெஸ் எடுத்திருந்தாங்க இல்லையா, உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்ல, அதை ட்ரெஸ் எடுத்ததை பற்றி தான் பேச வந்தியா நீ அப்படின்னு கேட்குறாங்க இங்கே வந்து விஜயாவும். அவளுக்கு ஏற்ற மாதிரி அவள்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்தா, உன்னாலெல்லாம் அப்படி எடுக்க முடியாதுல்ல, அதான் பொறாமையில பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சொன்ன வரதை முழுசாக கேளுங்க, அதை விட்டுட்டு நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தா எப்படி அத்தன்னு இங்கே மீனாவும் கேட்குறாங்க. என்னடி என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்ல, அந்த ட்ரெஸ் யாருக்குன்னு தெரியுமா, கிறிஷுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஷா யார் இந்த பையன் யோசிக்கிறதுக்குள்ள இங்கே விஜயாவுக்கு ஞாபகம் வந்துடுது. அண்ணாமலை கேட்குறாங்க, கிறிஷுக்கு எதுக்காக ரோஹிணி ட்ரெஸ் எடுத்துட்டு போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. கிறிஷ் வேற யாரும் இல்லை மாமா, நீங்கள் நினைக்கிற மாதிரி கிறிஷ் தான் ரோஹிணியுடைய பையன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே இங்கே முத்துவே அதிர்ந்து போகிறாங்க. என்ன மீனா சொல்கிற, நீ சொல்கிறத என்னால் நம்ப முடியலன்னு சொல்லி இங்கே ரோஹிணியை பார்க்க, ரோஹிணி அப்படியே அழுதுட்டு நின்றுட்டு இருக்காங்க. என்னம்மா ரோஹிணி, அன்னைக்கு கடையில் ட்ரெஸ் எடுத்தப்ப கூட உன் பையனுக்குன்னு சொன்னாங்க, கேட்ட பொழுது என் ஃப்ரெண்டோட பையனுக்கு பர்த்டேன்னு சொல்லியிருந்தேன், அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் போயிட்டு வந்தேன்னு சொன்னேன், இப்போ மீனா சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எங்கள் விஜயா வந்து சந்தேகத்தோட ரோஹிணியை பார்க்க, இங்கே வந்து முத்து கேட்குறாங்க மீனா கிட்ட, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும், எப்படி கண்டுபிடிச்சேன்னு சொல்லி கேட்க, இல்லை இந்த ட்ரெஸ்ஸை நான் இங்கேயும் பார்த்தேன், அதே ட்ரெஸ்ஸை தான் அங்கே கிறிஷ் போட்டிருந்தப்பையும் பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் ரோஹிணி எப்போதுமே வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த பர்ஃப்யூம் ஸ்மெல் அதே வீட்டில் அங்கேயும் இருந்துச்சு. அப்போ தான் நினச்சேன் இங்கே ரோஹிணி வந்திருக்காங்க. அதே நேரம் கிறிஷ் சொன்னதை கவனிச்சிங்களா? கிறிஷ் என்ன சொன்னான்? அம்மா வந்திருக்காங்கன்னு சொன்னான். ஆனால் அவங்க அம்மா என்னெல்லாம் சொல்லி நம்மளை மடையடிச்சாங்க. ஆனால் இப்போ இதெல்லாம் வந்து இங்கே கேட்கும்போது ரோஹிணியே தான் வாயிலேருந்து எல்லா உண்மையும் வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் இதையும் தாண்டி வேறு என்னங்க ஆதாரம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லைன்னு எங்கள் ரோஹிணி கத்த, ரோஹிணி பக்கத்தில் போகிற விஜயா இவ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, இந்த வீட்டிலேருந்து இவங்களை வெளியில் அனுப்பணுன்ற ஒரு எண்ணத்தினால சொல்லலை, இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சதுக்கு பிறகு நீ எதுக்கு அமைதியாக இருந்தேன்னு பின்னால் உங்களுக்கு தெரிய வந்த பிறகு என்னை நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் எனக்கு தெரிஞ்ச கையோட உங்ககிட்ட சொல்லிட்டேன். இல்லைன்னா இந்த வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் என் தலையை தானே உருட்டுவீங்க, அதனால தான் சொன்னேன்னு சொல்ல. இங்கே மீனாவை பார்த்து முத்து வந்துட்டு சொல்கிறாங்க, நீ செஞ்சதுதான் மீனா சரி, ஒருவேளை நீயே இதை சொல்ல வேண்டாம்னு நினச்சிருந்தாலும் கூட நானே இந்த வீட்டில் இந்த விஷயத்தை போட்டு கொடுத்துருப்பேன், ஆனாலும் பரவாயில்ல உனக்கா தோணுச்சே அது வரைக்கும் சந்தோஷம்னு எங்க முத்துவும் சொல்றாங்க. இங்க முத்து, மீனா, அப்புறம் அண்ணாமலைன்னு சொல்லி எல்லாருமே ரோஹிணியை வெறிச்சு பார்க்க பக்கத்துல போய் நிக்கிற விஜயா இங்க ரோஹிணியை குலுக்கி குலுக்கி கேட்குறாங்க, உண்மையை சொல்லு ரோஹிணி, அப்போ நீ மலேசியான்னு சொன்னது எல்லாம் பொய்யா? உங்க அம்மா இந்த வீட்டுக்கு வருவாங்களே அந்த ஓட்டாண்டி தான் உங்க அம்மாவா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்க இங்க ரோஹிணி அழுது கண்கலங்கி நிக்கிறாங்க. இந்த விஷயம் மனோஜுக்கு தெரியுமா? ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மறைக்கிறீங்களான்னு சொல்றதுக்குள்ள எங்க மனோஜ் வாசல்ல வந்து நிக்க, என்ன ரோஹிணி என்னாச்சு, இது ஃபங்க்ஷனுக்கு போறேன்னு சொன்ன இப்போ எதுக்கு அழுதுட்டு நிக்கிறேன்னு உள்ள ஓடோடி வராங்க மனோஜும். இங்க விஜயா கேக்குறாங்க, நிறுத்து எதுவும் பேசாதன்னு சொல்லி இங்க மனோஜ் வாயை அடைச்சிட்டு இங்க ரோஹிணி கேக்குறாங்க, சொல்லு ரோஹிணி, இப்ப நீயா என்கிட்ட உண்மையை ஒத்துக்கிறியா, இல்ல நான் ஒத்துக்க வைக்கிற அளவுக்கு ஏதாவது நான் பண்ணணுமா அப்படின்னு கேட்க, இது கேட்ட ரோஹிணி ஆடி போய் நின்றுகிட்டு இருக்காங்க. என்ன பேசுறதுன்னு கூட தெரியல. அதே நேரம் எங்க மீனா சொல்றாங்க, அத்தை நீங்க அவங்கள அடிக்கணுங்கிறதுக்காகவோ அவங்கள இந்த வீட்டிலேருந்து வெளியில அனுப்பணுங்கிறதுக்காகவோ இந்த உண்மையை சொல்லலை, நான் எதுக்காக சொன்னன்ற காரணத்தையும் நான் உங்ககிட்ட வெளிப்படையாக சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் இந்த வீட்டில் முடிவெடுக்கிறதா இருந்தால் மாமா தான் எடுக்கணும், மாமா கிட்ட எதுக்கும் ஒரு வார்த்தை கேளுங்க அப்படின்ற மாதிரி எங்கள் விஜயாட்ட சொல்கிறாங்க. எங்கள் விஜயா கூனி குறுகி நின்றுட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் நான் யாரை வேண்டான்னு சொல்லி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தனோ அவ இப்போ எனக்கு சப்போர்ட்டாக வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கா. அதே நேரம் இந்த வீட்டில் யார் வசதின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேனோ அவ என் தலையிலே கல்லை தூக்கி போட்டுட்டு வந்து நின்றுகிட்டு இருக்கான்று இங்கே அவங்களுக்கு எதுவுமே புரியாமல் இங்கே கண்கலங்கி நின்றுகிட்டு இருக்காங்க விஜயாவும்.